ஒரு மனுஷனுக்கு வந்து பல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு காரணமே உடல் சூடு தான் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லுவீங்க. அதை பற்றி ஒரு சின்ன தகவல் சொல்லுங்க.
இதுதான் நான் வந்து எல்லா பதிவுலையும் நான் வந்து ரொம்ப மெயினாக நான் சொல்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா, உடல் சூடு தான் அனைத்து வியாதிகளுக்குமே காரணம்.
ஜி, ஒரு சின்ன சின்ன ஒரு கரெக்ஷன், மைக் மட்டும் எதுவும் மாட்டல, ஒரே நிமிஷம்.
ம் ஓகே, ஒரு நிமிஷம். அதாவது உடல் சூடு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது இந்த உடல் சூடு வந்து பார்த்திங்கனாக்கா சாதாரண விஷயமே கிடையாது. இந்த வாதம், பித்தம், கபம் இந்த மூணையுமே வந்து பார்த்திங்கனாக்கா இன்பேலன்ஸ் பண்ணி கொடுத்துரும். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலிகைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனால முதல் முக்கியத்துவம் எதுக்கு கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சூடு தான். இந்த சூடு வேணும் உடம்புக்கு, ஆனால் அதீதமானாக்கா ரொம்ப ரொம்ப பிரச்சனைகள். அப்போ என்ன ஆகும், ரத்தத்தை சுண்ட வைக்கும். மண்டையை வந்து பார்த்திங்கன்னா மீன்ஸ் நம்ம மண்டைக்குள்ளே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இடம் கேட்டிங்கன்னா பான்ஸ் கிளாண்டுன்னு ஒன்று இருக்கும். அதை தான் வந்து அதை ஹை ஹீட் பண்ணிடுச்சுனால அந்த அந்த பால் அது சிதைந்து விடும். அப்போ தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு, கோவம் இது எல்லாம் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபேட்டி லிவர் வந்துடும். ஃபேட்டி லிவர் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக சுகர் வந்துடும். சுகர் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஹார்ட் பிளாக் வந்துடும். ஏன்னா அந்த லிவர் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல கொழுப்பையும் கெட்ட கொழுப்பையும் பிரித்து கொடுக்குற ஒரு மிகப்பெரிய ஒரு டிவைஸ். இப்போ அது இயக்கம் க கம்மியாயிடுச்சுனாக்கா அது நல்ல கொழுப்பையும் கெட்ட கொழுப்பையும் பிரிக்காது. பிரிக்காத என்னாகும், ஒன்றா சேர்ந்து போகும்போது ஃபஸ்ட்டு ஹார்ட் பிளாக் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நுரையீரல் டப்பா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்த்திங்கன்னா அது யாருமே கண்டுக்கிறதே கிடையாது. பொல்யூஷன் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மோக்கிங், அது இல்லாமல் மற்றவங்க ஸ்மோக் பண்ணி பாசிவ்லேருந்து ஆக்டிவ்க்கு கொண்டு வராங்க, ஆக்டிவ்லேருந்து பாசிவ் கொண்டு போகிறாங்க. ஸோ இதெல்லாம் காரணம் உடலுக்கு பிரச்சனைகள் இருக்குது. அடுத்து கிட்னி, கிட்னி சிங்க் ஆக ஆரம்பிச்சிச்சுனாக்கா ஒரு வீட்டில் கழிவு பாதை சரியில்லை சேர்ந்து அந்த வீடே நாற்றம் எடுக்க ஆரம்பிச்சிடும். அதேமாரி தான் உடம்பும். ஸோ அப்போ என்ன ஆகுது, உடல் சூடு தான் அத்தனைக்கும் காரணம். ஸோ அதை வந்து நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய மிகப்பெரிய ஒரு எல்லா பதிவுலையும் நான் அதை வந்து நான் வந்து மென்ஷன் பண்ணுவேன். சரி, உடல் சூடை எப்படி சார் கம்மி பண்ணலாம்? மூணு வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா காலையில் புதினா ஜூஸ். காலையில் எழுந்திரிச்ச உடனேக்க ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரில் வந்து புதினா கொஞ்சோண்டு போட்டு நல்லா ஜூஸை அடிச்சுட்டு அதை ஃபில்டர் பண்ணி கொஞ்சமாக இந்து உப்பு போட்டு நீங்கள் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு வந்து உடல் சூடு குறையும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா நெல்லிக்காய். காலையில் இது உங்களால் பண்ண முடியலன்னா நெல்லிக்காய் நெல்லிக்காய் என்ன பண்ணணும், ரெண்டு இல்லாட்டினா மூணு நெல்லிக்காய் எடுத்து கொட்டை கட் பண்ணிவிட்டு கொட்டையை எடுத்துருங்க. கொட்டையை எடுத்துட்டு ஜீரகம் ஒரு ஸ்பூன், நெல்லிக்காய் நீங்கள் ஒரு மூணு நெல்லிக்காயோட அந்த ச சதை பத்தை எடுத்து உள்ளே போட்டு சிம்மில் வச்சுருங்க. ஒரு ஆள் குடிக்கணும்னா ரெண்டு டம்ளர் தண்ணியை ஒரு டம்ளராக சுண்டை வச்சுட்டு ஃபில்டர் பண்ணி தண்ணியை மட்டும் குடிச்சிடணும். அந்த வெந்த சீரகத்தையும் நெல்லிக்காயையும் நம்ம இட்லிக்கோ இல்லை எதுக்காவது நம்ம மிக்சியில் அரைச்சி துவையலாக்கிக்கலாம். இப்படி யாரெல்லாம் நாற்பத்தெட்டு நாள் எடுக்கிறாங்களோ இந்த சீரகமும் நெல்லிக்காவும் அகத்தை சீர் செய்யும், வாதம் பித்தம் கபத்தை சரி செய்யும், பசியை தூண்டும், உடம்போட சூடை அப்படியே பேலன்ஸ் பண்ணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா குளிர்ச்சி. குளிர்ச்சினா நம்ம சாப்பிட்ற ஐஸ்கிரீம் குளிர்ச்சி கிடையாது, ஏசி ரூமில் இருக்கிறது குளிர்ச்சி கிடையாது. ஆனால் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் உடம்பு குளிர்ச்சி ஆக்கிறது நெல்லிக்காவும் சீரகமும் மிகப்பெரிய அமுதகனி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இரண்டாவது மெத்தட். நீங்கள் வந்து ஒன்று கொத்த அந்த நான் சொன்ன மாதிரி தண்ணியில் வந்து நம்ம கொத்தமல்லி போட்டு எடுக்கிற ஒரு சூப்பரான ஜூஸ். ரெண்டாவது இந்த ஜூஸ். மூன்றாவது தான் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் எண்ணெயை யாரெல்லாம் சுத்தமான தேங்காய் எண்ணெய் நைட்டு படுக்கும் போது தொப்புளில் போட்டுட்டு பாதத்தில் தேய்ச்சிட்டு படுக்கிறாங்களோ கண்ணுக்கு நல்லது, முடிக்கு நல்லது, எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியையும் சரி செய்யும் இது. மற்றெல்லாம் உடம்பை வந்து க்யூர் பண்ணும், பேலன்ஸ் பண்ணும், கூல் பண்ணும். ஆனால் இந்த தேங்காய் எண்ணெய், அந்த தொப்புளில் போடுற தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, ரெண்டு மூணு சொட்டு போடுறீங்க பார்த்தீங்களா, அதுவும் பாதத்தில் தேய்க்கக்கூடிய அந்த எண்ணெயை, தேங்காய் எண்ணெயை இதை பழக்கத்தில் யாரெல்லாம் கொண்டு வராங்களோ அவங்களுக்கு வியாதியே கிடையாது. ஏன்னா உடல் சூடு பேலன்ஸில் இருக்கும், வாதம் பித்தம் கபம் பேலன்ஸில் இருக்கும், எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியும் நாடி சுத்தமாக இருக்கும். இதுக்கு மேலே என்ன வேணும்? நாடி சுத்தமானுச்சுன்னா பாடி சுத்தமாயிரும், பாடி சுத்தமானுச்சுன்னா குடல் சுத்தமாகும், குடல் சுத்தமாச்சுன்னா உடல் சுத்தமாகும். எவ்வளோ பெரிய விஷயத்தை ஒன்னோட ஒன்று கனெக்ட் பண்ணி வரேன். அதனால தான் உடல் சூடு பேலன்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அதில் தான் முடி கொட்டுது, மைக்ரைன் இருக்குது, ஒத்த தலைவலி வருது, கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகுது, தோல் சுருக்கம் வருது, ஆன்டி ஏஜிங் சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஏஜ் வரும். பார்த்தா இருபத்தொம்போது வயசு தான் சார் ஆகுது, ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு மாதிரி எனக்கு தெரியுது சார், கம்மியான வயசு தான் சார், முடி வளர்ந்து சொட்டையாயிடுச்சு சார். காரணம் என்ன? உடல் சூடு. ஸோ இந்த மூணு டிப்ஸை கடைபிடிச்சாலே போதுமான விஷயந்தான். இதில் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணலாம். ஸோ இதுதான் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். இதை மொதல் பேலன்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எதுக்காக முக்கியமான ஒரு டிசீஸ்க்கு மெடிசன் எடுத்தீங்கன்னா அது சூப்பராக க்யூர் ஆகும். இல்லைனாக்கா நீங்கள் சாப்பிட்ற மெடிசனும் ஹீட்னால அது வந்து ஒர்க் பண்ணாமல் போகும். ஸோ அதனால தான் உடல் சூடு மிகவும் முக்கியமான ஒன்று தான். ஆனால் அது அதிகமானுச்சுனாக்கா கண்டிப்பாக நமக்கு முக்கியம். இந்த உடல் சூடை பற்றி சொல்லும் பொழுது நான் அந்த பிபிக்கான விஷயத்தை நான் சேர்த்து சொல்லிடுறேன். பிபிக்கு நான் ரொம்ப நாள் டேப்லெட் போட்டுட்ருக்கேன் சார்.